வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு Sagam Method. அதாவது உங்களுக்கு கிரகக்கூட்டு கணக்கு, அதாவது ஃபார்முலா முன்பு யூஸ் பண்ணோமா அதெல்லாம் ஈஸியாக புரியும். ஃபார்முலான்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். கிரக ஃபார்முலான்னு சொன்னால் ஈஸியாக புரிஞ்சிடும். இது Sagam Method, நம்ம இந்தியன் ஸ்டைல். ஆக உங்களுக்கு இதற்கும் ஒரு சாதாரண சார்ட் பலனிற்கும் வித்தியாசம் உண்டு. இந்த சகம் சார்ட் மூலம் நாம் கணக்கு போடும் பொழுது, உதாரணமாக திருமணம் எப்போது நடக்கும் என்றால் டக்கென்று இந்த வருடம், அதாவது இந்த நட்சத்திரத்தன்று நடக்கும் என்று சொல்லிவிடலாம். நிச்சயதார்த்தம் இந்த நட்சத்திரம், குழந்தை இந்த நட்சத்திரத்தில் பிறக்கும். ஆக உங்களுக்கு சொத்து இந்த நட்சத்திரத்தில் வாங்குவீர்கள். ஆக இந்த ஒரு கணக்கு வந்துவிடும். ஆனால் இது எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கின்றதோ அவ்வளோக்கு அவ்வளோ அது அவ்வளோ காம்ப்ளிகேட்டட். இது எந்த கிரக தொடர்பால் இது நிகழ்கிறது என்பது சற்று சிரமம். ஆக உங்களுக்கு தெரிந்து விடுகின்றது இந்த நட்சத்திரத்தில் தான் இது நிகழும் என்பது, அது கன்ஃபார்ம், அதை மாற்றவே முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டல் எந்த நேரத்தில் போய் அட்மிட் ஆகும், அது பர்டிகுலர் நட்சத்திரம். ஆக உங்களுக்கு மற்ற சார்ட்டில் இல்லாத ஒரு salient feature, special feature, significance, சிறப்பு அம்சம் என்னவென்று பார்க்கும் பொழுது மற்றது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்து விடுகின்றது. எப்படி என்று சொன்னால், நீங்கள் ஜோதிடரம் போகும்போது நீங்கள் உதாரணமாக சொத்து அப்படின்னு கேட்கும்போது 4ஆம் இடம், அதோடு முடிஞ்சு போச்சு. அடுத்தது இன்னொன்று என்னவென்று கேட்டால் ஒரு குழந்தை, அது 5ஆம் இடம். ஆக ஒரு கணிப்பதற்கு அந்த 12 கட்டங்களுக்கும் உரியத ஒரு குறிப்பு, அவ்வளோதான் முடிந்து போயிடுகின்றது. ஆனால் அத்துடன் இல்லாமல் அது பொருள் சம்பந்தப்பட்டது, ஒரு நிகழ்வு சம்பந்தப்பட்டது, அதோடு முடிஞ்சு போயிடுது. ஆனால் இது கம்ப்ளீட்லி கனெக்டட் வித் எமோஷன்ஸ். அதாவது நீங்கள் எப்போது சிரிப்பீர்கள், எப்போது கோபப்படுவீர்கள், எப்போது சந்தோஷமாக இருப்பீர்கள், எப்போது நண்பரை காணுவீர்கள், இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் எல்லா கணக்கும் மனிதனுடன் சம்பந்தப்பட்ட 1008 கணக்குகளையும் அற்புதமாக அந்த நட்சத்திரத்தோடு இணைத்து தருவது இந்த ஒரு கணக்கு மட்டும்தான். வேறு எந்த கணக்கும் கிடையாது. வேறு நீங்கள் எப்படி கணக்கு போட்டாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. இதில் உள்ள கணக்குகள் ஒரு 26 கணக்குகள். அதாவது நீங்கள் எப்போ மனசு வருத்தப்படும், கவலைப்படும், ஆசை, ஒரு டிசையர், அப்படி ஒரு கஷ்டம், அப்படி இதெல்லாம் எடுக்கிறது வருஷெல்லாம் இந்த நவரசம்னு இது சொன்னோம் அல்லவா, அந்த மாதிரி உணர்ச்சிகள் வெளிப்பாடு என்னென்ன என்று அவ்வளோ அனைத்தையும் அந்த நட்சத்திரத்தை கொண்டு கணிக்க முடியும். வேறு எந்த முறையிலும் கணிக்க இயலவே இயலாது. இது கிரீக் மெத்தட் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நாம் மாடலேட் பண்ணி இப்போ நம்ம இந்தியன் ஸ்டைலுக்கு அது வந்து போச்சு. அவர்கள் என்ன செய்கிறாரோ அதை உல்ட்டா பண்ணி போட்டால்தான் நம்ம ஸ்டைல், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆக இந்த சகமுறை மிகவும் சிம்பிள், அதே வேளை மிக கடினமானது, காம்ப்ளெக்ஸ். இதை அனுபவித்தல் தான் உணர முடியும். தவிர இதை ஒரு தியரிட்டிக்கலாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த நட்சத்திரம் தெரிஞ்சு போடும் கணக்கு போட்டால், பட் எந்த பிளானட் வந்து என்ன ஆகும்னா அது பெரிய ப்ராப்ளம் அது. ஆக இந்த முறையை எப்படி பிறந்த ஜாதகத்துடன் இணைத்து பொருத்தி பார்க்க வேண்டும் என்று பல ஜோதிட வல்லுநர்கள் வேர்ல்டு லெவலில் ஏகப்பட்ட புக்ஸ் எழுதியிருக்காங்க. இதை நாம் எப்படி நம்ம அனுபவத்தின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு டைரி எழுதுகிற பழக்கம் இருந்ததுன்னால் அவர்கள் பழைய குறிப்பை சிறு வயது முதல் குறைந்தது ஒரு 17 வருடம் முதல் ஒரு மேரேஜ் ஆகிற வரணும்னு வச்சுக்கோமே, ஒரு 27 28 ஒரு 10 வருடத்திற்கு எழுதி வைத்திருந்தால் அவர்கள் இதை பார்க்கும்போது எந்த கிரகநிலை வரும்போது அந்த நட்சத்திரத்தில் அது நிகழ்ந்தது என்று அவர்களால் துல்லியமாக எடுக்க முடியும். அதை பிற்பாடு அதை பலருக்கும் அதை உபயோகிக்க முடியும். ஓ, இந்த கிரகம் வந்தால் இது கரெக்டாக ஆயிடுது, இந்த நிகழ்வு நிகழுது அப்படின்னு சொல்ல முடியும். ஆக உங்களுக்கு நட்சத்திரம் தெரிந்துவிடும். நீங்கள் கணக்கு போட்டால் டக் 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 டக்குன்னு சொல்லிடுவீங்க. இந்த நட்சத்திரத்தப்போ இந்த மாதிரி ஆகும், ஒரு கோபம் வரும், சந்தோஷமாக. ஆனால் அது எப்போ நிகழும் என்பது அந்த கிரகங்கள் அதை டிரான்சிட் ஆகும்போதோ அல்லது அதை பார்க்கும் பொழுதோ நிகழும். ஆக அதை கண்டுபிடிப்பது தான் சிரமம். மற்றபடி இது மிக உன்னதமான ஒரு கணக்கு. அது இந்த மாதிரி நாம் ஒரு டைரி வச்சிருந்து எழுதி பார்க்கும்போது அப்போ நமக்கு அது உண்மை புலப்படும். அப்போ எவ்வளவு ப்ராக்டிக்கல் வேல்யூ உள்ளது இந்த சகம் மெத்தட் என்று நீங்களும் அதை உபயோகித்து அறிந்து கொள்ளலாம். ஏனெனில் அதாவது வழ வழன்னு சொல்லாமல் நச்சுன்னு சொல்கிற ஒரு மெத்தட் என்றே சொல்லலாம். உங்களுக்கு குழந்தை, திருமணம், இது இந்த கணக்கு முறை, துணைவர் எந்த ராசியில் பிறந்தார், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார், எல்லாத்தையும் சரளமாக கட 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 கடன்னு நீங்கள் போட்டுடலாம். ஆக இந்த அதாவது குடும்பம், கல்வி, கடன், நோய், லாபம், பாக்கியம், எண்ணம், இப்படி மற்ற பாவங்களுக்கும் நீங்கள் சக மெத்தடை யூஸ் பண்ணி அனைத்தும் மிக துல்லியமாக எடுக்கணும். டீட்டெயிலாக நீங்கள் கேட்கும் 1000 கேள்விகளுக்கும் இந்த சகம் மெத்தடு மூலம்தான் விடை கிடைக்குமே தவிர வேறு எந்த மெத்தடு மூலமும் அவ்வளவு எளிதாக கிடைக்கும் என்று பிராக்டிக்கலாக தெரியவில்லை. ஒரு சில சொற்ப ஜோதிட வல்லுநர் தவிர்த்து மற்ற ஜோதிடர்கள் இதை பற்றி சொல்லுவதே கிடையாது, கவனம் செலுத்துவதும் கிடையாது. ஏன் என்று தெரியவில்லை. ஆக இதில் ஏதாவது குறை உள்ளதா என்று நமக்கு சந்தேகம் வருகின்றது. லக்ன கணக்கீட்டில் குறைபாடு தெரிவதால் இதனை அனைவரும் பயன்படுத்த முடியாது என்கிற காரணத்தினாலா என்பதும் தெரியவில்லை. ஏனால் லக்னம் முக்கியம். அதாவது ஒரு லக்னம் என்பது 2 மணி நேரம். ஆக 30 டிகிரி 120 நிமிஷம். அப்போ 1 டிகிரி 4 நிமிஷம். நீங்கள் அப்போ ஒரு நவாம்சம் என்னும் பொழுது 13 நிமிஷம். ஆக உங்களுக்கு ஒரு 3 டிகிரி வித்தியாசம் வந்தாலே அதன் நவாம்சம் மாறுபடுகின்றது என்றால் நட்சத்திர பாதம் மாறுபடுகின்றது. நட்சத்திர பாதம் மாறுபடுகின்றது என்னும் பொழுது உதாரணமாக நாம் கணக்கு போடும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம் வந்தால் ரைட், ஓகே.
அஸ்வினி 1ஆம் பாதம் வந்தாலும் ரைட்டு, 2ஆம் பாதம் வந்தாலும் ரைட்டு, 3ஆம் பாதம் வந்தாலும் ரைட்டு. இந்த 4ஆம் பாதம் ஒட்டுல வரும்போது அது பரணி நட்சத்திரத்துக்கு போயிடும். அப்போ நமக்கு சில குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டுடும். ஆக இந்த கணக்கு என்று வரும் பொழுது இந்த லக்னம் முக்கியத்துவம் பெறுகின்றது. லக்னத்தை நீங்கள் சரி செய்ய வேணும். லக்னம் நீங்கள் துல்லியமாக கணக்கிட்டு கொண்டால் உங்களுக்கு இந்த குழப்பமே வராது. டிகிரி சுத்தமாக நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் பாவ முறை. அவங்க சொல்றார்கள் அல்லவா, பாவம் உதாரணமாக ரிஷபம் 3 டிகிரியில் ஒருவர் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். முதல் பாவம் மேஷத்தில் வீழும். ஏனென்றால் அவர் அந்த ரிஷபத்தில் 30லையும் சாலிடாக இல்லை, 3 டிகிரி தள்ளி தானே பிறக்கிறார். நமக்கு என்னன்னா அந்த 30 டிகிரி தானே கணக்கு. ஆக என்ன 3 டிகிரி தள்ளும் பொழுது ஒரு பாவமே தள்ளப்படுகின்றது. ஆக இவர் மேஷம் 3இல் வருகின்றார். அப்போ இவருக்கு மேஷம் 3 முதல் ரிஷபம் 3 வரை அது 1ஆம் பாவத்தில் அடங்கும். ரிஷபம் 3 முதல் மிதுனம் 2 3 மிதுனம் 3 டிகிரி வரை அடுத்த 30 அது 2ஆம் பாவத்தில் வரும். கிரகங்கள் இப்படி ஒரு சிக்கலான இதில் கணிக்கும் பொழுது பலன் மாறுபட்டுவிடும். ஏன்னால் பாவ பலன் பிளாசடியன் போடும் பொழுது பாவ பலன் மாறிவிடும். நீங்கள் என்ன நினைத்திருப்பீர்கள், அந்த 3 உதாரணமாக சூரியன் அது வந்து ஒரு 2 டிகிரியில் இருக்கிறதா வச்சுக்கோ. இவர் பிறந்தது 3 டிகிரி. ஆக இவர் லக்னம் 3இலிருந்து 2ஆம் பாவமாக வருகின்றது. நாம் என்ன நினைப்போம் என்றால் லக்னம் ரிஷபம் என்று நாம் சாலிடாக எடுத்துக்குவோம். ஆனால் கணக்குப்படி பார்த்தா மேஷம் 3லிருந்து ரிஷபம் 3 வரையில் தான் இருக்கிறது. அப்போ சூரியன் 2இல் இருக்கும்போது 1ஆம் பாவ பலனைத்தான் குறிக்கும். இதுதான் பிளாசிடியன் மெத்தட். ஆனால் நாம் ஜென்ரலாக பார்க்கும்போது இந்த பாவமுறை பார்க்காமல் பார்க்கும்போது என்ன செய்வோம், ரிஷபத்தில் சூரியன் என்று கணக்கிடுவோம். அப்போ இது பரவாயில்லை. அதே உங்களுக்கு ஒரு 4ஆம் வீடு இந்த மாதிரி அமையும் பொழுது என்ன ஆகும், அப்போ ஒரு திசையை மாறுபட்டு விடும். அதாவது சூரியன் என்பது 4ஆம் இடத்திலிருந்து நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்போ நீங்கள் 3இல் தானே கணக்கிட வேண்டி வரும். அப்போ அந்த சொத்து அடைதலில் தடங்களை உண்டு பண்ணும். இது 4இல் இருந்து ஆட்சியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு சொத்து உடனே கிடைக்கக்கூடிய நிலை வந்துவிடும். நீங்கள் கணிக்கும் பொழுதும் இதை நார்மலாக கணிக்கும் போது 4ல் சூரியன் இருக்குது அப்படின்னு நீங்கள் கணிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஆட்சியார்கிட்ட இந்த சொத்து டக்குன்னு வந்துடணும், கையில் வந்துடணும், உங்களை விட்டு போகக்கூடாது. அது உங்களுக்கு நிலையாக இருக்கணும். ஆனால் இது 3இல் நின்று பாவத்தில் வரும்போது அது தடங்களை ஏற்படுத்தி விடுவீங்களா, அதனால் அவர் சொத்து இருக்காது. ஆனால் பலன் பார்க்கும்போது எப்படி இருக்கும் என்றால் 4இல் சூரியன் ஆட்சி, ஆக இவருக்கு தகப்பன் சொத்து இருக்கும் என்று கணக்கிடுவோம். ஆக இப்பொழுது புரிகின்றதா உங்களுக்கு இந்த பாவங்கள் பிரிக்கும் பொழுது எவ்வளவு குழப்பம் வருகின்றது என்று. ஆக நீங்கள் கணக்கு போடும் பொழுது இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தில் மாறி விழும்போது இந்த மாதிரி சில சிரமங்களை சந்திக்க நேரும். அதாவது நட்சத்திர கடைசி, ராசி ஒட்டு, ராசி முன்னாடி இருக்கிறது, அப்படி இருக்கும்போது. ஆக லக்னம் கரெக்டாக மிக துல்லியமாக இருந்தது என்றால் துல்லியமாக நீங்கள் அந்த நட்சத்திரம் வந்துடும். அந்த ஒரு 12 நிமிடம் சுச்சம் தவறுற டயத்தில் என்ன ஒன்றா ஒரு பாதமே போகிறது இல்லையா? 13 நிமிடத்திற்கு ஒரு நவாம்சம். அப்போ உங்களுக்கு நட்சத்திர பாதம் மாறும், அப்போ பலனும் மாறும். ஆக நீங்கள் லக்னத்தை இந்த கணக்குக்கு வரும்போது துல்லியமாக வைத்துக் கொள்வது நல்லது. அப்படின்னா ஒரு 2 பாதம் போது ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, நமக்கு வந்து பலன் ஓரளவு வந்துடும் கிரகங்கள் வர டயத்தில். இருந்தாலும் நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, பலனை நீங்கள் துல்லியமாக எடுக்கிற டயத்தில் அது இந்த பாவ பலனில் தான் வித்தியாசப்படும் தவிர்த்து மற்றபடி வராது. ஏன்னா ஒரு நட்சத்திரம் மாறும்போது அவ்வளோதான். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 2.5 நாள் வித்தியாசம் வரப்போகுது, அவ்வளோதானே. ஒரு சந்திரன் ஒரு ராசியில் 2.25 நாள் இருக்கிறதா வச்சுக்குவோம். அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது? 2.5 நாள் இருக்குது. அப்போ உங்களுக்கு அது மாறி வர்ற டயத்தில் என்ன ஆகும்போது உங்களுக்கு ஒரு 2 நாள் தவற போகுது பலன். அதனால் ஒன்றும் ஆகிவிட போகிறதில்ல. இருந்தாலும் என்னென்றால் கணக்குக்காக உங்களுக்கு சொல்லுகின்றேன். கணக்கு துல்லியமாக இருந்தாலும் நட்சத்திரம் கரெக்டாக வரும். ஏன்னா அது கிரக நகர்வுகள் இருக்கிறது அல்லவா? சனி என்பது நகரும் போது ஒரு நட்சத்திரம்னா என்ன ஆச்சு? 3 பாதம்னா 3 மாதமே ஆகிடும். அதாவது 1 டிகிரி நகர உங்களுக்கு சனி 1 டிகிரி நகர ஒரு மாதம். அப்போ 3 டிகிரி என்பது 3 மாதம். அந்த மேஜரான கிரகங்களுக்கு தான் இந்த மாதிரி குழப்பம் வரும். நீங்கள் பலனிடும் கணக்கு போடும் பொழுது இந்த விரைவாக நகரம் கிரகம், உதாரணம் சூரியன் அப்படி இப்படி என்று வர்ற டயத்தில் பார்க்கும்பொழுது நீங்கள் துல்லியமாக கணக்கு போட்டு விடலாம். ஆக இந்த சகம் மெத்தட் இதான் ஒரு சிறப்பான அருமையான மெத்தட் இது. அதை நான் இதை பற்றி நான் முன்பே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். அதாவது 26 வகை இருந்தது அல்லவா? திருமணத்திற்கு எப்படி கணக்கு போட வேண்டும், கவலைக்கு எப்படி கணக்கு போடணும் முன்னே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும்ல. அதைத்தான் நீங்கள் போனீங்கன்னா புக்ஸ் ஏகப்பட்ட புக்ஸ் இருக்குது. அது எப்படி ஒரு கணக்கு போடும்போது இந்த கிரகம் வந்தால் இது எப்படி எவ்வளவு நாட்களாகும் என்று ஜோதிட வல்லுநர் நல்லா விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் இன்டர்நெட்டில் பிடிச்சிக்கலாம். மோர் டீட்டெயில்ஸ் இதை பற்றி நல்லா விளக்கமாக எடுக்கணும்னா ஏகப்பட்ட புக்ஸ் இருக்குது. நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா இதை கோச்சாரத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த வருட பலன் வருகிறது அல்லவா, இந்த சேம் மெத்தடை வருஷ பலன்லேயும் நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஏன்னா ஒரு நிகழ்வு ஒன்று பர்த் சார்ட் படி நமக்கு நடக்கணும், இப்படி இல்லை அந்த வருடம் ஷார்ப்பாக வரும்போது அதெல்லாம் நடக்கணும். இது ரெண்டையும் மீறி போகிறதுக்கு வழியே இல்லை. ஸோ உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். ஒன்று திருமணம் நடந்தால் நம்ம பர்த் சார்ட் அந்த திருமண கணக்குப்படி வரணும். அப்படி தள்ளி போயிட்டு இருக்குன்னா அந்த கோச்சார இது அப்போ வரும்னு அர்த்தம். நமக்கு அது ஒரு கணக்கு. ஆக என்ன அந்த டைம் தானே இவங்க குரு பலன் பார்ப்பார்கள். குரு அந்த நட்சத்திரத்துக்குலேருந்து இப்போ குரு வருது, அப்போ திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்தையும் ஒரு கணக்கு வைப்பாங்க. சந்திரன் இப்படி, சூரியன் இப்படி அப்படின்னு அவர்கள் புக்கில் எழுதியிருப்பார்கள். இந்த அதிபதி எப்போ வரும்போது இந்த நிகழ்வு நிகழும், அது நிகழலாம் என்று அழகாக எழுதியிருப்பார்கள். ஆக உங்களுக்கு ஒரு உடனடி கணக்கு ஐசா பைசா நமக்கு எப்போ எந்த வருஷம் கல்யாணம், ரைட் முடிஞ்சு போச்சு, நட்சத்திரத்தில் வரும் கல்யாணம், அப்புறம் கன்ஃபார்மிட்டி ஆகிடுது.
அது அந்த மாதிரி ஒரு கணக்கு போடுறதுக்கு இது நல்லது. ஆக சகம் மெத்தட் ரொம்ப வேல்யூபிளானது, ரொம்ப சிம்பிள், அதே நேரம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், அவ்வளோதான். அதனால தான் அவர்கள் புக் எழுதுகிறார்கள், எப்படி இதை நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும் என்று. இந்த சகம் மெத்தடை எப்படி உங்கள் ஜாதகத்தில் இணைத்து அதை பார்க்க வேண்டும் என்று இன்று வெளிநாட்டினர் நிறைய புக் போடுறாங்க. இப்போ நம்மளுதும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அவங்களும் அதை காப்பி பண்ணி இல்லை டிரான்ஸ்லேட் பண்ணி போடுவாங்க. அது டீட்டெயில் வேணும்னா நீங்கள் அதில் போனீங்கன்னா தெரியும், ஜோதிட வல்லுநர்கள் இதை எப்படி கையாண்டு இருக்கிறார்கள், இந்த சகத்தை எப்படி கையாண்டு இருக்கிறார்கள் என்று நீங்கள் பார்க்க முடியும். அதனால் நீங்கள் இன்டர்நெட்டுக்கு போய் மற்ற நீங்கள் தெரிந்து நிறைய விஷயங்களை கிராஸ்ப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்றுமே சும்மா டக் டக் டக்னு அந்த 12 பாவங்கள், அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளவு கேள்வி வருகின்றதோ, எனக்கு எப்போ சோர்வாக இருக்கும், ஈவன் டயர்டு, ரிலாக்ஸேஷன் கம்ப்ளீட், எல்லாம் formula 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 formula. So உங்களுக்கு இது நல்லா ஹெவி ஷார்ப்பாக, அதான் இதோட salient feature of this Sagam method. நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.